வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு நால்வர் துதி விளக்கம். தாழாத வயிற்று வலியினால் அவதிப்பட்ட மருள் நீக்கியார் தன்னுடைய தமக்கையாரை தானே தேடிச் சென்று பார்ப்பது என்று முடிவு செய்தார். ஒரு நாள் நள்ளிரவில் தூய வெண்ணிற ஆடையை உடுத்தி கொண்டு எவருக்குமே தெரியாமல் திருவதிகை நோக்கி பயணித்தார். அதிகாலை பொழுதினில் திருவதிகையைச் சென்றடைந்தார். திடீரென தன் கண்முன்னே வந்து நின்ற தம்பி மருள் நீக்கியாரை கண்ட திலகவதியாருக்கு மகிழ்ச்சி. சிவபெருமான் கனவில் உணர்த்திய செய்தி திலகவதியாரின் நினைவுக்கு வந்தது. நல்லதொரு மாற்றம் நிகழப் போகின்றது என்பதை உணர்வால் உணர்ந்தார் திலகவதியார். நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய தமக்கையாரை கண்டதும் கண்ணீர் விட்டு கதறி அழுதார் மருள் நீக்கியார். தனக்கு நேர்ந்திருக்கின்ற ஆரோக்கிய குறைபாட்டையும் கூறினார். அனைத்து உயிர்களுக்கும் மருந்தீஸ்வரராக இருக்கும் சிவபெருமான்தான் உன் நோய்க்கும் மருந்து என்று கூறி மருள் நீக்கியாரை திருவதிகை திருத்தலத்திற்கு அழைத்துச் சென்று உடல் முழுவதும் திருநீற்றை பூசினார் திலகவதியார். என்ன ஆச்சரியம்! உடனடியாக மருள் நீக்கியாரின் சூளை நோய் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. தன்னுடைய உடலுக்குள்ளே எவரோ புத்துயிரை பாய்ச்சியது போல உணர்ந்தார் மருள் நீக்கியார். சிவபெருமானின் கருணை திறத்தினையும் தான் சைவ நன்னெறியை விட்டு வழுவிச் சென்ற நிகழ்வினையும் நினைந்து நினைந்து கண்ணீர் மல்கி பாடிய திருப்பதிகம்தான் கூற்றாயினவாறு விளக்ககலீர் என்று துவங்குகின்ற பதிகம். உடலில் ஆரோக்கிய குறைபாடு உடையவர்கள் இந்த பதிகப் பாடலை மனமுருகி பொருள் உணர்ந்து பாடினால் குறைகள் நீங்கும் என்பது இன்றும் உள்ள நம்பிக்கை. மருத்துவர் தருகின்ற மாத்திரையை விழுங்குவது போல பதிகப் பாடலை பாடினால் குறைகள் நீங்காது. முழு ஒப்படைப்பு உணர்வுடன் ஈசன்பால் கொண்ட தூய அன்புடன் தன் முனைப்பின்றி பாடினால் கண்டிப்பாக உடற்குறைகள் நீங்கும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. தன்னுடைய தமக்கையாரின் வழிகாட்டுதலின்படி மருள் நீக்கியார் சிவபெருமானை முழுமையாக சரணடைந்து மீண்டும் சைவ நன்னெறியில் பயணிக்க துவங்கினார். தர்மசேனர் என்று அழைக்கப்பட்ட மருள் நீக்கியாரின் இந்த செயல் சமணர்களுக்கு கடும் ஆத்திரத்தை மூட்டியது. தர்மசேனர் வயிற்று வலி என்று பொய் கூறி வேண்டுமென்றே இங்கிருந்து சென்று விட்டார். எனவே அவரை தண்டிக்க வேண்டும் என்று அரசனிடம் சென்று முறையிட்டார்கள். முறையிட்டார்கள் என்று கூறுவது கூட தவறு, கோள் மூட்டினார்கள் என்றுதான் கூற வேண்டும்.
அரசனும் உண்மைகள் என்னவென்று ஆராயாமல் சமணர்களின் கோரிக்கைகளுக்கு ஆட்பட்டு பல்வேறு விதமான தண்டனைகளை அறிவித்தான். அவைகளில் ஒன்று, தர்மசேனரை, அதாவது மருள் நீக்கியாரை ஒரு பெரிய பாறாங்கல்லில் கட்டி நடுக்கடலில் சென்று வீசுவது. உயிர்கொலை பாவம் என்று கூறி நடந்து செல்லும் பாதைகளை கூட மயிர் பீலி கொண்டு சுத்தம் செய்து பயணிக்கும் சமணர்களின் உள்ளத்தில் கொலை உணர்வு மிகுந்து இருந்ததை சற்று கவனத்தில் கொள்ளுங்கள். உயிர்கொலை பாவம் என்று பரப்புரை செய்யும் சமணர்களின் சொல்லிற்கும் அவர்களுடைய செயலிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அரசனின் ஆணைப்படி அல்லது சமணர்களின் திட்டப்படி மருள் நீக்கியாரை ஒரு பெரிய பாறாங்கல்லில் கட்டி நடுக்கடலில் வீசினார்கள். ஒளிந்தான் எதிரி என்று எக்காலம் செய்தார்கள் சமணர்கள். தன்னிடம் முழு ஒப்படைப்பு செய்துவிட்டவனை ஈசன் கைவிடுவானா என்ன? ஆம், கனவிலும் கற்பனை செய்து பார்க்க இயலாத அதிசயத்தை நிகழ்த்தினான் சிவபெருமான். மருள் நீக்கியாரை பிணைத்து கடலில் வீசப்பட்ட கனமான அந்த கல் பஞ்சு பொதி போல நீரின் மேல் மிதந்தது. மிதந்து வந்த அந்த கல் கரை சேர்ந்த இடம் கடலூருக்கு மிக அருகாமையில் இருக்கின்றது. சைவ நெறியாளர்கள் அனைவரும் சென்று தரிசிக்க வேண்டிய முக்கிய இடம் இந்த இடம். ஈசன் அருளால் நிகழ்ந்த இந்த அற்புத நிகழ்வுக்கு பிறகும் இவரை சோதிப்பது தண்டிப்பது தகாது என்று உணர்ந்த அரசன் சமண சமயத்தை துறந்து மீண்டும் சைவ நன்னெறிக்கு மாறினான். இந்த அடிப்படை செய்திகளோடு தற்போது துதிப்பாடலின் இரண்டாம் வரியை பாருங்கள். பொருள் எளிதாக விளங்கும். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி என்று துதிப்பாடல் வருகின்றது. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் என்றால் கல்லில் கட்டி கடலில் தூக்கி வீசப்பட்ட கல்லையே மிதக்கும் தெப்பமாக மாற்றி கரை வந்து சேர்ந்த பெருமைக்கு உரிய எங்கள் பிரான் என்று பொருள். இத்தகைய பெருமைக்கு உரிய திருநாவுக்கரசு சுவாமிகளின் திருவடிகள் போற்றி என்று துதிக்கின்றார் உமாபதி சிவம். நால்வர் துதி பாடலில் வருகின்ற மூன்றாம் வரியான வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி என்ற வரிக்கான விளக்கத்தில் உமாபதி சிவம் யாரை போற்றி துதிக்கின்றார் என்றும் அதில் அவர் கூறும் செய்தி என்ன என்பதை வரும் அடுத்த பதிவில் விளக்கி கூறுகின்றேன். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானின் அடிகளை போற்றி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவனருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.